அது ஒரு சூப்பர் மார்க்கெட்டு. அங்க ஒரு சின்ன குழந்தை ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருக்கு. ரேக்ல இருந்து ஒரு பிஸ்கெட் டப்பாவை எடுத்து கீழே போடுது. எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. இப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, ரீத்திகா ரிலாக்ஸ் அப்படின்றாங்க. அடுத்து அந்த பொண்ணு வந்து அங்க இருக்கக்கூடிய ரேக்ல இருந்து சாக்லேட்ஸ் எல்லாம் எடுத்து கீழே போடுது. எல்லாரும் திரும்ப முறைச்சு பாக்குறாங்க. இந்த அம்மா சொல்றாங்க, ரீத்திகா ரிலாக்ஸ் அப்படின்றாங்க. அடுத்து அந்த பொண்ணு திரும்ப ஓன்னு கத்திட்டு இங்கேயும் அங்கேயுமா ஓடுது. எல்லாருடைய ட்ராலியில இருக்கிற ஜாமான்லாம் எடுத்து கீழே போடுது. எல்லாரும் சண்டைக்கு வர மாதிரி பாக்குறாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க, ரீத்திகா ரிலாக்ஸ் அப்படின்றாங்க. இப்ப சூப்பர் மார்க்கெட்காரர் வந்து கேட்கிறாரு, ஏமா உங்க குழந்தை இவ்வளவு சேட்டை பண்ணுது, நீங்க ரீத்திகா ரிலாக்ஸ் ரீத்திகா ரிலாக்ஸ்ன்னு சொல்றீங்களே, அப்படி சொன்னா அந்த குழந்தை சேட்டையை நிப்பாட்டிருமா? அந்த குழந்தைய ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்ன்னு சொன்னாக்க அது கூட கொஞ்சம் தான் நம்ம சேட்டை சொல்லுதுன்னு. இப்ப அவங்க சொன்னாங்க, ரீத்திகான்றது என் பொண்ணோட பேர் இல்லைங்க, என் பேரு. அவ சேட்டை செய்யறப்பெல்லாம் என்னைய நான் சமாதானப்படுத்திக்கணும், நான் மொத்த இடத்துல கோவப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக என்னைய நான் ரிலாக்ஸ் பண்ணிட்டே இருப்பேன். ரீத்திகான்றது என்னுடைய பேருன்னா. சார், காட்டுல இருக்கக்கூடிய முற்களை நம்மால அழிக்க முடியாது, ஆனா காலில் நம்ம செருப்பு போட்டுக்க முடியும்ல. இந்த உலகத்தினுடைய வண்ணங்களை நம்மால மாற்ற முடியாது, ஆனா நம்ம கண்ணாடியினுடைய வண்ணங்களை நாம் மாற்ற முடியும்ல. நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் போது இந்த உலகத்தில் உள்ள சில பிரச்சனைகளிலிருந்து நாம் தப்பிக்க முடியும்.